இன்றைக்கி இருக்கிற ஹரிபரியான லைஃப் ஸ்டைலில் ஹெல்த்தியான ஃபுட்டை டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்கிறதுக்கு எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த காலத்தில் எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்ட இந்த கருப்பு கவுனி அரிசி, இதை வச்சு தான் இந்த ரெசிபி. இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கருப்பு கவுனி அரிசி ஹெல்த் மிக்ஸ் தான் நான் இன்றைக்கி பண்ணினேன். ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி, அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் கொள்ளு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதுதான் நான் எடுத்துக்கிட்டேன். இது கூட உங்களுக்கு பார்லி இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கடைசியாக ஒரு அஞ்சு முந்திரி, அஞ்சு பாதாம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணேன். இது ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணலைன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் கண்டெயின் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஃப்ரிட்ஜ்லேயும் கூட வச்சுக்கலாம். இந்த பவுடரை செய்கிறது எவ்வளோ ஈஸியோ அதே மாதிரி இந்த கஞ்சியை செய்கிறது அதை விட ரொம்ப ஈஸி. கொதிக்கிற தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் நான் பவுடரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டீர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம குடிக்க வேண்டியதான். இது கூட நம்மளுக்கு முளைக்கட்டின பச்சை பயிறு இதெல்லாம் கூட ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டீக்கு பதிலாக இதை கூட குடிக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங். பாய்.